அனைவருக்கும் வணக்கம். நான் drdiron. நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லா இடம் பரவலாக ஒரு ப கதைக்கக்கூடிய ஒரு டாப்பிக்காக இருக்குது. இந்த டாபிக் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா VACCINATION, தடுப்பு ஊசி. இதை பற்றின மிஸ்டரிஸ், இதை பற்றின சந்தேகங்கள், பயங்கள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் இதை பற்றி ஒரு விளக்கம் கொடுக்கலாம்னு சொல்லி. அப்போ VACCINATION, தடுப்பு ஊசின்னு சொல்லி சொன்னாங்க பாருங்க, தடுப்பு ஊசி தமிழ்ல. ஸோ இதுக்கு எதிரான தடுப்பூசி மிக கொடூரமான, இல்லாட்டி உயிரை கொல்லக்கூடிய, இல்லாட்டி எங்களோட அங்கவீனங்கள், எங்களோட உடல் அங்கங்களை பாதிக்கக்கூடிய நோய் தொற்றிலிருந்து பாதுகாக்கிறதுக்காக வழங்கப்படுற இந்த ஊசிகள் தான் தடுப்பு ஊசிகள். அதை VACCINATION சொல்லி சொல்லுவோம். இதுல நிறைய வகை இருக்குது. ஆனாலும் மெயினா இதனுடைய தொழிற்பாடு என்னன்னு சொல்லி சொன்னால், எங்களுடைய உடல் இம்யூனிட்டி, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை யூஸ் பண்ணி எங்களில் ஒரு ஒரு மொழிக்குள்ள ஒரு மூலக்கூறை ப்ரொடியூஸ் பண்றதா தான் இருக்கு மெயினா. அந்த மூலக்கூறுக்கு பேர் ஆன்டிபாடி. அதாவது எங்களோட உடம்புக்குள்ள ஏதாவது எங்களோட உடலுக்கு சொந்தம் இல்லாத, அது வைரஸா இருக்கலாம், பாக்டீரியாவா இருக்கலாம், ஆஹ் வேறு ஏதும் கிருமிகளா இருக்கலாம், வேறு ஏதும் பொருட்களா இருக்கலாம். அந்த பொருட்கள் எங்கள் உடம்புக்குள்ள போக நாங்கள் ஆன்டிஜென்னு சொல்லி சொல்லுவோம், அதாவது பிற பொருள். அப்போ ஒரு பிற பொருளை எங்களோட உடம்பு ரெக்கக்னைஸ் பண்ணுது, அதாவது உள்ள எங்களோட உடம்புக்குள்ள எங்களோட உடம்புக்கு சொந்தமில்லாத ஒருவர் வாரன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு எதிராக ஒரு பொருள், அதுக்கு எதிராக வந்து ஒரு மூலக்கூறு எங்களோட உடம்பு எங்களோட இம்யூனிட்டி பாவிச்சு உற்பத்தி செய்யும். உற்பத்தி செய்து எங்களோட உடம்புக்கு ஒவ்வாத அந்த கிருமியோ ஒவ்வாத எந்த பொருளோடையும் ஃபைட் பண்ணும். அப்ப அந்த எங்களோட உடம்பால உற்பத்தி செய்யப்படுற அந்த பொருளை நாங்க பிற பொருள் எதிரி என்று சொல்லுவோம், அதாவது ஆன்டிபாடி. உடம்புக்குள்ள எங்களோட உடம்புக்கு சொந்தமில்லாத வார ஒரு பிற பொருளை அடிச்சு அதை இல்லாமாக்குறதுக்காக எங்களோட உடலால் உற்பத்தி செய்யப்படுற ஒரு பொருள் தான் பிற பொருள் எதிரி, ஆன்டிபாடி. அப்போ உள்ள வார ஒரு ஒரு சொந்தமில்லாத நான் ஆன்டிஜென் சொல்லி சொல்லி எங்களோட உடம்பால அதுக்கு எதிராக உற்பத்தி செய்யப்படுற ஒரு மூலக்கூறு ஆன்டிபாடி என்று சொல்லி சொல்லுவோம். அது எங்களோட இம்யூன் சிஸ்டத்தால உருவாக்கப்படுறது. அப்ப இதை இந்த ஆன்டிபாடியை உற்பத்தி செய்யறது தான் மெயின் நோக்கமா இருக்கு இந்த வேக்சினேஷனால. இதை நாம பார்ப்போம். இந்த வேக்சினேஷன்ல வந்து நிறைய வகைகள் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வகை இருக்குது, இன்னும் கண்டுபிடிச்சு கொண்டே இருக்காங்க. அது நாங்கள் ஒவ்வொரு வகையா பார்ப்போம், அது என்ன மாதிரி, அதுக்கு ஏன் இந்த பேர் எப்படி தொழிற்படுதுன்னு சொல்லி. முதலாவதா பார்த்தோம்னு சொன்னா இன்ஆக்டிவேட்டட் வேக்சின். இன்ஆக்டிவேட்டட், இது என்னடா இன்ஆக்டிவேட், என்னத்தை இன்ஆக்டிவேட் பண்ணான்னு சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, வளமையாகவே எங்களோட உடம்புக்குள்ள வந்து இப்போ ஒரு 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 கிருமி போகணும் வைங்களேன், அதை என்ன செய்யறேன்னு சொல்லி சொன்னால் வளமையாகவே அதை நாங்கள் கொல்றோம். அதை கொண்டுட்டு தான் உடம்புக்குள்ள அனுப்புகிறோம். ஸோ அதுதான் எங்களோட இன்ஆக்டிவேட்டட் வேக்சின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ உதாரணமாக ஒரு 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 பெரிய ஒரு திடகாத்திரமான உள்ள நாங்கள் ஒரு வீட்டுக்குள்ள அனுப்புகிறோம் வைங்களேன். அப்போ வீட்டுக்குள்ள போய் எல்லாத்தையும் உடைச்சு அடிச்சு போட்டு போயிடும். அவரை கொண்டுட்டு உள்ள அனுப்புனா எதுவும் செய்வாரா? வெறும் டெட் பாடி, ஒன்றும் பண்ணல. ஆனால் நாங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணுவோம், உள்ள எங்களோட வீட்டுக்குள்ள எங்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒருத்தன் வந்திருக்கான், அவனை அனலைஸ் பண்ணி அவனை ஸ்டடி பண்ணி அவனுக்கு எதிராக ஆயத்தமா இருப்போம். சில வேளை இவனை மாதிரி இன்னொருத்தன் வருவான். அதுதான் இங்க இன்ஆக்டிவேட்டட் வேக்சின். ஒரு கிருமியை கொண்டுட்டு உள்ள அனுப்புற நம்மளோட பொடிக்குள்ள எங்களோட பொடி ரெக்கக்னைஸ் பண்ணும், இவர் எங்களோட உடம்புக்கு சம்பந்தம் இல்லாத அவரை ஸ்டடி பண்ணி அவருக்கு எதிராக ஒரு புறப்பொருள் ஆன்டிபாடியை உருவாக்கி வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் டைம் அவரை மாதிரி ஒரு ஆள் வரைக்குள்ள. உதாரணமாக hepatitis A, flu vaccines, polio, ரபிசா நான் உதாரணமாக சொல்லலாம். ரெண்டாவது பார்த்தோம்னு சொல்லி சொன்னா லைவ் அட்டினுவேட்டட் வேக்சின். இதுல என்னண்டா, இதுல நாங்கள் கிருமியைத்தான் உள்ள அனுப்புறோம், ஆனால் கிருமியில கையை காலை முறிச்சு போட்டு அனுப்புறோம் உள்ள. இப்போ உதாரணமா ஒரு பெரிய ஒரு திடகாத்திரமான ஆள் அங்கே அடிக்க வரேன்னு சொல்லி சொன்னா அவர் அடிக்க பயன்படுத்துற ரெண்டு கையும் ரெண்டு காலும், ரெண்டு கையும் ரெண்டு காலையும் உடைச்சு போட்டு உள்ள அனுப்புனா அவரால் அடிக்க முடியுமா? அவங்கள இல்லை, அவர் சும்மா இருப்பார். அப்ப அவர் நாங்கள் அனலைஸ் பண்ணி ஸ்டடி பண்ணி ஒருவேளை இவனை மாதிரி இன்னொரு ஆள் வந்தா இவனுக்கு என்ன செஞ்சு இவனை போட்டு தள்ளலாம் அப்படின்னு நாங்கள் யோசிப்போம். அதே மாதிரி தான் இந்த லைவ் ஆக்டினேட்டட் வேக்சின். இந்த லைவ் ஆக்டினேட்டட் வேக்சின்ஸ்ல அதே மாதிரி தான் அந்த நோயை உண்டு பண்ற அந்த கிருமியுடைய இயல்புகளை நாங்கள் எடுத்து போட்டு ஆளை உயிரோட உள்ள அனுப்புவோம். அதாவது ஒன்றுமே செய்ய முடியாத உசுறு மட்டும் இருக்கும். அப்ப அவரை உள்ள அனுப்பிக்கல அவரால் நோயை உண்டு பண்ண இயலாது. அப்ப எங்களோட பாடி அவரை ஸ்டடி பண்ணி ஒரு ஆன்டிபாடியை உண்டு பண்ணும், இல்லாட்டி நோயை உண்டு பண்ணும் ஒரு சாடையான ஒரு காய்ச்சலோட போயிடும். ஸோ நோயை உண்டு பண்ணும் ஒரு லைட்டா. அப்போ இவைகளுக்கு எதிராக எங்களோட உடம்புல ஆன்டிபாடி ஃபார்ம் ஆகும், ஃபார்ம் ஆகி ஸ்ட்ராங்காக நெக்ஸ்ட் டைம் இன்ஃபெக்ஷன் வரைக்குள்ள அடிச்சு தள்ளும். உதாரணமாக பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட ரோட்டா எங்களோட ரோட்டா வேக்சின், மற்றது ஸ்மால் பாக்ஸ் வேக்சினேஷன், மற்ற chicken pox vaccination, yellow fever இதில் சொல்லலாம். மூன்றாவது பார்த்தோம்னு சொல்லி சொன்னா மெசேஞ்சர் ஆர்என்ஏ வேக்சின்னு சொல்லுவோம். இந்த மெசேஞ்சர் ஆர்என்ஏ வேக்சின்ஸ் என்னென்னா என்னன்னு சொல்லி சொன்னா, உதாரணமாக இது கோவிட் வேக்சின். அந்த வேக் அதாவது கொரோனா வைரஸ்னுடைய ஒரு புரோட்டீன் எடுத்து எங்களோட உடம்புக்குள்ள அனுப்பி எங்களோட உடம்பு அந்த புரோட்டீனை ஒரு மாதிரி ஒரு அந்த புரோட்டீனை காப்பி பண்ணி வைரஸ்ல இருக்கிற புரோட்டீன் மாதிரியே ஒரு புரோட்டீனை உருவாக்கி ஸ்பைக் புரோட்டீன் சொல்லி சொல்லுவாங்க, அதை உருவாக்கி எங்களோட இம்யூன் சிஸ்டத்துக்கு அனுப்பும். எங்களோட இம்யூன் சிஸ்டம் அந்த புரோட்டீனுக்கு மட்டும் எதிரான ஆன்டிபாடி உருவாக்க வேண்டும். அந்த புரோட்டீன் தான் எங்களோட நோயை உருவாக்க போகுது. அப்போ அதுக்கும் எதிராக ஆன்டிபாடியை ஃபார்ம் பண்ணி எங்களோட உடம்பு ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க போகுது. அடுத்த வேக்சின்ஸை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா சப்யூனிட் வேக்சினா இருக்கலாம், ரீகாம்பினன்ட் வேக்சினா இருக்கலாம், பாலிசக்கரைட் வேக்சினா இருக்கலாம். இதில் என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு வைரஸ் எடுத்தோம்னா, ஒரு பாக்டீரியா எடுத்தோம்னு சொன்னா நாங்கள் ஃபுல்லாக ஆளை உள்ள அனுப்புறையில அதோட ஏதோ பகுதியை உள்ள அனுப்பி விடுறோம். அது சுகரா இருக்கலாம், லிப்பிடா இருக்கலாம், வேறு ஏதா இருக்கலாம், ஏதோ ஒரு பகுதி ப்ரோட்டீன்ஸ் ஏதோ ஒன்று உள்ள அனுப்பி விடுற மாதிரி உடம்புக்குள்ள அதுக்கு எதிராக உடம்பு ச சண்டை போட்டு ஆன்டிபாடி உருவாக்கும். இப்போ உதாரணமா ஒரு ஆள் கையை உரிச்சு போட்டு கையை உள்ள அனுப்பி விடுறோம். அப்போ அந்த கையை பார்த்து ஸ்டடி பண்ணி இவர் தான் ஆளுன்னு சொல்லி. அதே மாதிரி தான் இப்படியான வேக்சின். அடுத்ததா பார்த்தோம்னு சொன்னா டாக்ஸாய்ட் வேக்சின்ஸ். இங்க நாங்க என்ன அனுப்புறோம்னு சொல்லிச்சுன்னா உள்ள இங்க கிருமியவோ இதே அனுப்புறல, இங்க கிருமிகளால் உற்பத்தி செய்யப்படுற நச்சு பதார்த்தம் டாக்சைட்ஸை டிரெக்டா உள்ள அனுப்புறோம். அப்ப அந்த டாக்சைடு உள்ள வந்த உடனே எங்களோட உடம்பு அதை ரெக்கக்னைஸ் பண்ணி அதை ஃபைட் பண்ணி அதுக்குரிய ஆன்டிபாடி உருவாக்கி வச்சிருக்கும். ஸோ இங்கே மெயினாக வேக்சினேஷன்ல எல்லாத்துலேயுமே இந்த ஆன்டிபாடியை ஃபார்ம் பண்றதுதான் மெயின் ரீசனாக இருக்குது. உதாரணமாக டெட்டானஸ் டாக்சைடு, டிப்தீரியா வரும். லாஸ்ட் இன்னும் கண்டுபிடிச்சிட்டு இருக்கா இப்போதைக்கு இருக்கிறேன்னு சொல்லி பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா வைரல் வெக்டர் வேக்சின். இது என்ன செய்யறோம்னு சொல்லிச்சுன்னா பொல்லாத வைரஸினுடைய இல்லாட்டி பொல்லாத ஒரு ஒரு கிருமியினுடைய புரோட்டீன் எடுத்து சாதாரண நோய் கிருமியை நோய் உருவாக்குற ஒரு கிருமிகளுக்குள்ள பூத்தி போட்டு அந்த கிருமியை எங்களோட உடம்புக்கு அனுப்புறோம். உதாரணமா இப்ப கோவிட் இருக்குத்தானே, இப்ப கோவிட் கொரோனா அந்த வைரஸ் வந்து சரியான டேஞ்சரஸ். இப்போ அதுல உள்ள எம்ஆர்என்ஏ எடுத்து இன்னொரு அப்பாவி வைரஸ் கூட நம்ம ஃப்ளூவா இருக்கலாம், அடினோ வைரஸா இருக்கலாம், அதுல உள்ள செலுத்தி போட்டு அந்த அடினோ ஃப்ளூ வைரஸ் எங்களோட உடம்புகள் செலுத்துறது. அதன் மூலமாக இலகுவாக எங்கள் உடம்பு ரெக்கக்னைஸ் பண்ணி புரோட்டீன் ஆன்டிபாடிஸ் உருவாக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா மொத்தமாக எங்கள் உடம்பால இந்த டாக்சைட் வேக்சின் எல்லாத்துலேயுமே எங்களோட உடம்புன்ற இம்யூனிட்டியை நாங்கள் ஸ்டிமுலேட் பண்ணி ஆன்டிபாடி உருவாக்கி ஸ்டோர் பண்ணி எப்பயுமே அடுத்த முறை இன்ஃபெக்ஷன் வரைக்குள்ள நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். இப்போ கேள்வி வரும், டாக்டர் கிருமியைத்தானே உள்ள அனுப்புறீங்க, அப்ப அதுக்கு நேச்சுரலாகவே எங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வந்துட்டு இருந்தா நாங்கள் பிழைச்சு கொள்வோம் தானே, இங்கதான் பிரச்சனை நடக்குது. ஆமாம், இப்ப ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு நபருக்கு வந்து நல்ல ஒரு இம்யூனிட்டி, அவர்கிட்ட இம்யூன் பவர் கூடுன்னு ஒரு ஆளுக்கு வந்து ஒரு கிருமி தொற்று வரைக்கும் அவர் அவர்கிட்ட இம்யூன் சிஸ்டம் வந்து ஃபைட் பண்ணி ஏதோ பண்ணி ஆன்டிபாடி உருவாக்கி தப்பி பிழைச்சிருவார். பட் இந்த குழந்தை பிள்ளைகளா இருக்கலாம், இம்யூன் சிஸ்டம் குறைஞ்ச ஆட்களா இருக்கலாம், இம்யூனிட்டி டயபெட்டிக்காரராக இருக்கலாம், கேன்சர்காரராக இருக்கலாம், வேறு வேறு வருத்தம் உள்ளவங்களோட இம்யூனிட்டி குறையும். அப்போ ஒரு உதாரணமாக நாங்கள் இப்போ கொரோனாவை எடுத்துக்கொள்வோமே, அந்த கொரோனா டயபெட்டிக் உள்ள ஒரு பேஷண்ட்டுக்கு தொற்று ஏற்படுத்தும் பொழுது அவர்கிட்ட பாடி ரியாக்ட் பண்றதும், ஆரோக்கியமா திடகாத்திரமா இருக்கிறவர்கிட்ட உடம்புல போய் இப்ப தொற்று ஏற்படுத்தும் போது ரியாக்ட் பண்ண டிஃபரெண்ட். டயபெட்டிக் உள்ளவர்கிட்ட இம்யூன் சிஸ்டம் வந்து குறைவு. அப்ப போய் தொற்று ஏற்படும் போது அவரை அடிச்சு உடிச்சு கொண்டு போட்டுரும். ஆரோக்கியமான உள்ளவனுக்கு வந்து அவன் உடம்பு நல்லா ஃபைட் பண்ணி ஒரு இம்யூன் ஆன்டிபாடியை உண்டு உண்டு பண்ணும். அப்ப இதுக்காக அடுத்த நாங்கள் அந்த டயபெட்டிக் பேஷனை மற்றது இம்யூன் சிஸ்டம் குறைவான ஆட்கள் குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த வேக்சினேஷன் ப்ரோக்ராமை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அதை கையை காலை உடைச்சு போட்டு அனுப்புறது, அதை கொண்டு போட்டு அனுப்புறேன்னு சொல்லி சொல்லிக்குள்ள அவருடைய நோய் வீரியத்தன்மையை குறைக்கிறோம், இல்லாம பண்றோம். ஆனா உள்ள ஒரு ஆளை அனுப்புறோம், அவர் செத்தவரா இருக்கலாம், இல்லாட்டி வீரியம் குறைஞ்சாலா இருக்கலாம், எந்த டாக்ஸின்ஸும் அனுப்பலாம். ஸோ அதை பார்த்து நம்ம பாடி ரெக்கக்னைஸ் பண்ணி ஆயத்தமா இருக்குது.
இப்போ இதுதான் எங்களுடைய வேக்சினேஷனுடைய தாற்பயமான உண்மை. சில பேர் கேட்பீங்க, இந்த கோவிட் வேக்சினேஷன்ஸ் வந்து நிறைய பேர் செத்து போனாங்க டாக்டர், மற்றது சில கம்பெனிஸ் கூட அக்செப்ட் பண்ணியிருக்கு தாங்கள் அதுக்கு யாராவது பேர் பூத்தணும் இதை போத்தணும். அது தனிப்பட்ட தனிப்பட்ட கம்பெனிகள், ஜெனுவினான கம்பெனிகள் சொல்லிச்சுன்னா ஜெனுவினா செய்யும். கள்ள கம்பெனிகள், ஃபார்மசூட்டிக்கல் மாஃபியாஸ்ன்னு சொல்லிச்சுன்னா அவங்களுக்கு வேற மாதிரி செய்வாங்க. சைடு எஃபெக்ட், இந்த வேக்சின் போட்டவங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் மற்றது க்ளொட் பண்ணுறது இப்படியான சைடு எஃபெக்ட் வருதுன்னு சொல்லி சொல்றாங்க. எஸ், வரலாம். ஒரு உதாரணம் சொல்றேன், கத்திரிக்காய் சாப்பிட்டாலும் சைடு எஃபெக்ட் வரும், தக்காளிக்காய் சாப்பிட்டாலும் சைடு எஃபெக்ட் வரும். எல்லாத்துலேயுமே சைடு எஃபெக்ட் இருக்கு. எல்லாருக்கும் எல்லாரும் ஒத்து வர இல்லை. பனடோல் போட்டாலும் சைடு எஃபெக்ட் வரும். ஸோ இந்த சைடு எஃபெக்ட், அதாவது இந்த பாதகமான விளைவுகள்ன்றது ஒரு காமன். அப்ப எங்களுக்கு தெரியாது, அந்த தக்காளி சாப்பிட்டு அலர்ஜி வந்து செத்தவங்களும் இருக்கிறாங்க. இதே சமயம் நல்ல பாதி இந்த வேக்சின், கொரோனா வேக்சின் போட்டு உயிரோடு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ எல்லாருக்கும் எல்லாம் ஒத்து வர மண்டி இல்லை. இது ஒரு ஸ்டடிஸ். ஸோ எல்லாருக்கும் எல்லாம் ஒத்து வர மண்டி இல்லை. அப்போ நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கல சில பேருக்கு அது ஒரு ரியாக்ஷன் பண்ணி ஒத்து வராமல் இருக்கலாம், காலப்போக்கில் சைடு எஃபெக்ட் வரலாம். இது எங்கட எங்கட உடல் தகமையில மட்டும்தான் இருக்கே ஒழிய வேற ஒன்றிலையும் இல்லை. ஸோ ஆக மொத்தம் எங்களோட வேக்சினேஷனுக்கு வந்து இதுதான் விளக்கம். வேக்சினுடைய டைப் இருக்கு. இனி நீங்கள் ஒரு வேக்சின் போட போய்க்கல, உங்களோட குழந்தைக்கா இருக்கட்டும் உங்களுக்கா இருக்கட்டும், ஒரு டாக்டர்கிட்ட போய்க்கல, ஒரு ஹெல்த் கேர் கிட்ட போய்க்கல கேளுங்க இது என்ன வேக்சின். இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கு கண்டிப்பா ஞாபகம் இருக்கணும், கேட்கணும், இது இன்ஆக்டிவேட்டட் வேக்சினா, இல்லை இது லைவ் அட்டென்யூட்டட் வேக்சினா, எம்ஆர்என்ஏ வேக்சினா, டாக்ஸைட் வேக்சினா, வைரல் வெக்டர் வேக்சினான்னு சொல்லி இந்த வீடியோ பார்த்த பிறகு எல்லாருக்கும் விளங்கியிருக்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல பிரயோஜனமா இருக்கும் என்று நம்பிக்கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.